நான் யார் உங்களுக்கு தெரியாது. இத்தாலி நாட்டை சேர்ந்தவன். எனது பெயர் விசக்கொடி. நாட்டில் விளக்கா உயிரவே முடியாது, பெண் விளையாது. நாடு என்றால் நாட்டு நாடு செல்வேன், கொள்கையில கொள்கை மாற்றி செல்வேன். செகுட்டியார சாட்சியிலே நட்சத்திர மேற்கொண்டு அந்த நாட்டில் உணவுகளை குத்தி பஞ்சத்திற்குள்ளாக்கினேன். எனக்கு முன்பதாக வரக்கூடிய சப்பானிகான் பிள்ளை ரப்பானிகான்.
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி உன்னால போய் பேசிப்பாரா வியாபாரி.
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி உம்மால நீங்க நெஞ்சில
போய்
அழகிரி அழகழக பறையிலே விளக்கேற்றி ஐ அழகிரி அழகழக பறையிலே விளக்கேற்றி வை ஐ அழகிரி அழகழக பறையிலே விளக்கேற்றி வை மறுக்கேற்றி வை மறுக்கேற்றி வை.
உனக்கு என்ன கொழுப்பாயா இல்லை?
வா, அமைதியா இருங்க.
நம்ம வீட்டு சோத்தை துண்ணு போட்டு ஏன்யா கண்டவங்க எல்லாம் உதவாய் கிடக்குறீங்க? நீ உக்காரு. ஓ, சரியான ஆளியா நீ. எப்படியாப்பட்ட ஒரு முருகனுடைய ஸ்தலம், புண்ணிய ஸ்தலம். அப்படியாப்பட்ட ஸ்தலத்தை நம்மளுக்கு இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி சாதாரண ஒரு நாளாகுது. அந்த யம தர்மனுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய சித்ரா குப்தன் பிறந்த தினம் இந்த சித்திரை பௌர்ணமி சொல்லுவாங்க.
அப்படியா?
அப்படியாப்பட்ட தினத்துல நம்மளுக்கு அந்த அற்புதமான ஒரு நல்வாய்ப்பு கிடைச்சிக்குது.
ஆமா.
இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்து நாடகக்கார மேடை மேல கௌரவமா உக்காருன்னு யாருன்னா ஒரு ஆள் இரவுலுக்கு சேர் வாங்கிட்டு வருவாங்க. எட்டாந்த சேர் எடுத்துமே காலையில அப்படியே கொடுத்தாலும் அவங்களுக்கு பெருமை.
ஆமா.
உன் பிரமண சூத்தை போட்டு ஓடிச்சாக்கா யார் பதில் சொல்றது? என்ன 50 ரூபாய் 100 ரூபாய் ஆயிட்டு போனா போத்துக்க 600 ரூபாய் 700 ரூபாய் இல்லை எவன் அம்மா தாலி அறக்கிறது? எந்த பொருளும் எங்க இருந்தாலும் எல்லா பொருளும் நம்மளுக்குன்னு பாடுபடு.
இது நாள் வரை அப்படித்தான் நினைத்துக் கொண்டு வருகிறேன்.
பொறுமையா உட்காரு, பொறுமையா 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 உட்காரு. ஐயோ, சேர் வளையுதியா? என் மனசுல ஒண்ணும் பண்ணல. உட்காரு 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 உட்காரு. சொல்லுங்க.
வருவதற்கே காலதாமதம்.
ரெண்டு பேரும் இருக்க யாரை கேக்குற?
உன்னதான் கேட்கிறேன்.
என்ன கேக்குற?
வருவதற்கே காலதாமதம்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதில் சொல்லணும்.
யாரு கையில சொல்லணும்?
என்னிடத்தில் சொல்லணும்.
யாரு சொல்றது?
நீ தான் சொல்லணும்.
யாரு கேட்கறது?
நான் தான் கேட்கிறேன்.
கேளு இப்படின்னு நீ கேக்குற.
ஆமா, உன்னை கேட்கிறேன்.
யார கேக்குற? என்ன கேக்குற?
வருவதற்கே காலதாமதம்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதில் சொல்லணும்.
யாரு கையில சொல்லணும்?
என்னிடத்தில் சொல்லணும்.
யாரு சொல்றது?
நீ தான் சொல்லணும்.
யாரு கேட்கறது?
நான் தான் கேட்கிறேன்.
கேளு. வாங்க இங்க, ஏன் கோவப்படுறீங்க? நம்ம புனிதா நாடக மன்றம் மட்டும் இல்லை, எந்த நாடக மன்றமா இருந்தாலும் உங்களை போனாலும் வெளியே வரும்போது எங்களை மாதிரி வேலைக்காரர் பசங்க கூப்பிடுங்க.
ஆமா.
கூப்பிட்ட குரலுக்கு நாங்களும் ஓடியாருவோம். எதனா ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க.
கேப்போம்.
கேட்ட கேள்விக்கு ஒழுங்கான முறையில் பதில் சொன்னாலும் அடிக்க தான் போறீங்க, குதர்க்கமா பேசினாலும் அடிக்க தான் போறீங்க.
ஆமா ஆமா.
ஏனென்றால் நீங்கள் அடிக்க பிறந்தவர்கள். அம்மால சூத்து வாயிலாம் போச்சு எனக்கு.
என்னத்துக்கு சிச்சி கிடக்குறீங்க? வாங்க, நீங்க கேள்வி கேட்க பிறந்தவர்கள்.
ஆமா.
இன்னைக்கு ஒரு மாறுதலா உங்களை ஒரு கேள்வி நான் கேட்கறேன், நீ பதில் சொல்லு.
என்ன கேட்க போறியா? கேட்ப கேள்றா.
ஏன் என்ன தெரியாதா? ஐயா, போட்டின்னு ஒண்ணு வந்துட்டாக்கா பணம் இல்லைனாக்கா நல்லா இருக்காது.
ஆமா.
காசு பணம் வச்சா அது சூதா மாறிடும். நம்ம ரெண்டு பேருமே சின்ன ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கலாமா?
என்ன ஒப்பந்தம்?
நான் கேட்கிற கேள்விக்கே பதில் சொல்லிட்டா பொழுது வெடிஞ்சு நாடகம் விடும் வரை உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் என்னை எவ்வளோ அடி ஒன்னாலும் அடி, மக்கள் தான் சாட்சி, நான் போய் பேச மாட்டேன்.
அப்படியா?
பதில் சொல்லல.
விடிய வரை உன்னை பார்த்தால் என்னுடைய கரத்துல இந்த ஜாத்திரை எடுக்கலாம்.
அதான் என் நல்ல மனுஷன் எனக்கு. ஏன்னா கால் ரெண்டு, கை ரெண்டு, கண்ணு ரெண்டு, காது ரெண்டு, மூக்கு துவாரம் ரெண்டு படைச்ச கடவுள் நாக்கு மட்டும் ஏன் தெரியுமா உள்ள வச்சா?
எதற்காக?
நல்லதை பேசணும், நல்லதை நாலு பேருக்கு எடுத்து சொல்லணுக்காக, கொடுத்த வாக்குக்காக உயிர் போற தருணம் வந்தாலும் வாக்கு மீறக்கூடாதுக்காக அதுக்கு நாக்குன்னு பேர் வச்சான்.
அப்படியா?
அப்ப கேள்வி கேட்கட்டுமா?
ஆகட்டும்.
நான் ஒரு வியாபாரம் செய்தேன், முட்டை வியாபாரம்.
என்ன வியாபாரம்? முட்டை வியாபாரம் ஒரு வியாபாரம்.
எந்த வியாபாரமா நம்ம செய்யும் தொழிலே தெய்வம். முட்டை வியாபாரம் எப்படி தெரியுமா?
எப்படி?
நேரா குடோனுக்கு போய் நம்மளால முடிஞ்ச முதலுதவி போட்டு எடுத்து அந்த வீடுங்களுக்கு கடைங்களுக்கு 4 50 பைசா மேற்கொண்டு அட 1 ரூபாய் 2 ரூபாய் சம்பாதிக்கிற வியாபாரம்.
வர லாபம்.
நல்லா கேட்டுக்கோ.
ஆகட்டும்.
குடோனுக்கு போனேன், 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கினேன்.
400 ரூபாய்க்கு உன்னுடைய திறமையால்,
எனது தனி திறமையால், எனது பேச்சின் ஆற்றலினால் 300 ரூபாய்க்கு வித்தா லாபம் எவ்வளவு கிடைக்கும்?
பேச்சின் ஆற்றலினால்
பதில் சொல்லுங்க.
400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு விற்பனை செய்தா 100 ரூபாய் நஷ்டம் தான் வரும்.
லாபம் வருது, நஷ்டன்றது உன் பதிலு, லாபம்ன்றது நான் சொல்றது.
எப்படி வரும்? ஆமா, எப்படி சொல்ல?
மறு பரிசு இல்லை, இறுதியான முடிவு.
கிடையாது. இறுதியான முடிவுதானா?
வாங்கி வா. எப்படி தெரியுமா?
எப்படி?
நல்லா நல்லா கவனி. 1 2 3 4 400க்கு முட்டை வாங்கி 300க்கு வித்தா 100 ரூபாய் நஷ்டன்றது ஒன்னாவது படிக்கிற பையனுக்கு கூட தெரியும்.
4.
ஆமா, லாபம் வருது சொன்ன எப்படி தெரியுமா?
எப்படி?
நல்லா கவனி. 1 2 3 4 400க்கு நான் முட்டை வாங்கல, நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி.
4. அடா பாவி.
நல்லா கேட்டுக்கோ. 400 சொன்னா நான் 100ன்னு சொன்னா, நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தா 200 ரூபாய் லாபம். என்ன புண்ணாக்கு முட்டை மன்னன்.